அவர் சிலுவையிலே ரத்தம் சொட்ட சொட்ட ஆணிகளால் கடவப்பட்டார். நம்முடைய சாபங்களுக்காக அவர் சிலுவையிலே மரித்தார். இந்த நாளிலே அவர் சிலுவையிலே அடிக்கப்பட்டிருந்த பொழுது, அவர் குத்தப்பட்ட பொழுது, அவர் இரத்தத்தை சிந்திக் கொண்டிருக்கின்ற பொழுது அவர் பேசின வார்த்தைகளை குறித்து நாம் தியானிக்க வேண்டியது நம்முடைய வாழ்க்கையிலே மிகவும் அவசியமான மிகவும் அவசியமான ஒரு நல்ல தியானமாகும். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாக ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே இரத்தங்கள் இரத்த துளிகள் சொட்ட சொட்ட அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாய் இரண்டு கைகளிலும் ஆணிகள் அடிக்கப்பட்டு கால்களிலே ஆணிகள் அடிக்கப்பட்டு அவர் தொங்கிக் கொண்டிருக்கிறார். முள்முடி சூட்டப்பட்டு முள்களினால் அவர் குத்தப்பட்டு அவருடைய தலையிலிருந்து வேர்வைகளாய் இரத்தத்தின் பெருந்துளிகள் வந்து கொண்டிருந்தது. ஆனாலும் அவர் நம்மளையெல்லாம் நினைத்து சில வார்த்தைகளை நமக்கு சிலுவையிலே இருந்து அவர் பேசியிருக்கிறார். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பதாக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்தார். இன்றைக்கும் அவருடைய வார்த்தைகள், அவர் சிலுவையிலே பேசிய வார்த்தைகள், அவர் சிலுவையிலே முன்மொழிந்த வார்த்தைகள், ஒவ்வொரு வார்த்தைகளும் ஆவிக்குரிய அர்த்தங்களோடு தியானிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நாளிலும் அந்த ஏழு வார்த்தைகளை குறித்து, சிலுவையிலே அவர் முன்மொழிந்த அந்த ஏழு வார்த்தைகளை குறித்து நாம் தியானிக்க வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. முதலாவது வார்த்தையாக அவர் சிலுவையிலே அவர் இரண்டு கைகளையும் விரித்து அவர் பிதாவை நோக்கி பார்த்து, இயேசு இயேசு பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். இந்த உலகத்தின் பாவங்களுக்காக, அக்கிரமங்களுக்காக, மீறுதல்களுக்காக இரத்தத்தை எல்லாம் சிந்திக் கொண்டிருந்த இயேசு கிறிஸ்து வானத்துக்கு நேராக கைகள் விரிக்கப்பட்டவராய், கால்கள் கால்களிலே ஆணிகளால் கடாவப்பட்டவராய் மரித்து கொண்டிருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்து மொத்த உலகத்திற்காகவும் மொத்த உலகத்தையும் அவர் மன்னித்து, பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி அவர் மொத்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்காகவும் அவர் பிதாவினிடத்திலே மன்னிப்பை அவர் கோரினார். பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். என்ன காரியம் நாம் செய்து கொண்டிருக்கிறோம்? தேவனுடைய குமாரனை நாம் சிலுவையிலே அடித்துக் கொண்டிருக்கின்றோம் என்ற ஒரு உணர்வில்லாதவர்களாக பாவமறியாத பரிசுத்தரை, மகா பரிசுத்தரை, மகா பரிசுத்த அந்த ரத்தத்தை அவர்கள் காட்டிக் கொடுத்து அவர்கள் சிலுவையிலே ஆணிகளால் அடித்து அவரை வேதனைப்படுத்தி அவர்களை கொலை செய்தார்கள். ஆனாலும் அவர் மரிக்க வேண்டியது, ரத்தம் சிந்த வேண்டியது பிதாவானவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டது, முன்குறிக்கப்பட்டது. ஆனபடியினாலே பிதாவே இவர்களுக்கு மன்னியும் என்றார். எல்லாருடைய பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ரத்தத்தை சிந்தி அவர் மரித்தார். ஆனாலும் அவர் மன்னிக்கின்ற ஒரு மனமுள்ளவர்களா மனமுள்ளவராய் இன்றைய தினத்திலே அவர் நமக்காக ஒவ்வொருவருக்காகவும் அவர் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். பிதாவினுடைய வலது பாரிசத்திலே இருந்து நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் பரிந்து பேசக்கூடிய, பரிந்து பேசும் தேவனாய் அவர் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறார். பிதாவே அவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி எல்லாருடைய பாவங்களுக்காகவும் அக்கிரமங்களுக்காகவும் மீறுதல்களுக்காகவும் சாபங்களுக்காகவும் நோய்களுக்காகவும் எல்லாவற்றையும் அவர் சிலுவையிலே அவர் சுமந்து அவர் தம்முடைய ரத்தத்தை எல்லாம் சிந்தி கொடுத்து அவர் மன்னிப்பின் வார்த்தையை, மன்னிப்பை பிதாவினிடத்திலிருந்து அவர் வாங்கி கொடுத்தார். முழு மனித குலத்திற்கும் முழு மனித சமுதாயத்திற்கும் அவர் மன்னிப்பை பிதாவினிடத்திலிருந்து வாங்கி கொடுத்தார். மன்னிப்பின் தேவன் அவர், எல்லாரையும் மன்னிக்கக்கூடியவர். எப்பேற்பட்ட பாவத்தை செய்கிறவர்களாய் இருந்தாலும் மன்னிக்கக்கூடியவர். ஆனாலும் இயேசு கிறிஸ்துவை அறிந்தும் பரிசுத்தாவியை பெற்றுக் கொண்டிருந்தும் ரட்சிக்கப்பட்டிருந்தும் முழுகி ஞானஸ்நானம் பெற்றிருக்கக்கூடியவர்கள் குறித்து சில வார்த்தையும் சொல்லப்பட்டிருக்கிறது. அறிந்தும் செய்கிறவர்கள் அநேக அடிகள் அடிக்கப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாவங்களுக்கு மன்னிப்பு உண்டு. ஆனால் அதே நேரத்திலே அந்த பாவத்தை அறிந்தும் தெரிந்தும் திட்டமிட்டும் நாம் செய்கின்ற பொழுது திட்டமிட்டு சிலரை நாம் அடையாமல் இருக்கும்படிக்கு ஜீவ தண்ணீரை உனக்கு தருவேன் என்று அவர் சொன்னார். அந்த ஜீவ தண்ணீர் கர்த்தர் கொடுக்கக்கூடிய பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம், அவர் கொடுக்கக்கூடிய ரட்சிப்பு, அவர் கொடுக்கக்கூடிய பாவ மன்னிப்பின் நிச்சயம் ஒவ்வொரு நாளும் நமக்குள்ளாக நம்முடைய ஆத்மாவிலே அவர் பலனையும் ஒரு ஜீவ தண்ணீரை போல அது ஊறிக்கொண்டே இருக்கிறது. அந்த ஜீவ தண்ணீர் நம்முடைய தாகத்தை எல்லாம் அது தணிக்கின்றது. நம்முடைய ஆத்மாவிலும் ஆவியிலும் பரிசுத்தத்தை அது கொண்டு வருகின்றது. உலக பிரகாரமான தாகங்கள், சினிமாவின் மேல் உள்ள ஒரு தாகம், கொலை வெறி என்ற தாகம், மற்றவர்களை பழி வாங்க வேண்டும் என்கிற தாகம், இப்படி அநேக தாகம் இந்த உலகத்திலே காணப்படுகின்றது. கெட்ட வழியிலே சென்று நாம் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற தாகம், இது ஒரு நாளும் திருப்தி அடைய போவதே இல்லை. ஆனால் கர்த்தர் கொடுக்கக்கூடிய ஜீவ தண்ணீர் அது பரிசுத்தத்தையும் நீதியும் சமாதானத்தையும் இச்சையடக்கத்தையும் நமக்கு கொண்டு வருகின்றது. அவருடைய வார்த்தைகள் கொண்டு வருகின்றது. அதன் அடிப்படையிலே அவர் தாகமாய் இருக்கிறேன் என்றார். ஜீவ தண்ணீரை அவர் கொடுப்பதற்காக இந்த நா இந்த ஐந்தாவது வார்த்தையாக தாகமாய் இருக்கிறேன் என்றார். ஆறாவது வார்த்தையாக முடிந்தது என்று அவர் சொன்னார். முடிந்தது. ஆறாவது வார்த்தையாக வானத்திற்கும் பூமிக்கும் நடுவிலே சிலுவையிலே அவர் தொங்கிக் கொண்டு இந்த ஆறாவது வார்த்தையாக முடிந்தது என்று சொல்லி யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முடிந்தது, முடிந்தது என்று சொன்னால் டெட்ஸ்லாய், வந்த வேலை முடிந்தது என்று அர்த்தம். நான் எதற்காக வந்தேனோ அந்த வேலையை நான் முடித்து விட்டேன் என்று அந்த வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. பிதாவானவர் அவருக்கு கொடுத்த வேலையை அவர் முடித்தவராய் இந்த வார்த்தையை அவர் சிலுவையிலே ஆணிகளால் அடிக்கப்பட்ட சூழ்நிலையிலே அவர் சொன்னார். சத்ருவுக்கு அவரிடத்தில் ஒன்றுமே இல்லை. சாத்தான் அவனை அவரை எந்த விதத்திலுமே குற்றம் சாட்ட முடியாத ஒரு நிலையிலே அவர் முடிந்தது என்ற வார்த்தையை சொன்னார். இந்த வேலையை நான் முடித்தேன், நல்ல ஓட்டத்தை ஓடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்த நாளிலே அதை தருகின்ற பொழுது அவர் பிரசன்னமாகுதலை விரும்புகின்ற ஒவ்வொருவருக்கும் அவர் அதை தருவார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் குறிப்பிட்டதை போல முடிந்தது என்று சொல்லி அவர் தன்னுடைய ஓட்டத்தை அவர் முடித்தார். யாரும் அவருடைய ஓட்டத்தை முடித்து வைக்கவில்லை. அவரே முடித்தார், அவரே ஆரம்பித்தார், அவரே முடித்தார். பிதாவானுடைய பிதாவானவருக்கு அவர் கீழ்ப்படிந்து தன்னுடைய வேலையை அவர் முடித்தார். ஏழாவதாக ஒரு வார்த்தையை மாத்திரம் நாம் தியானித்து இந்த தியான தியான வேலையை நாம் முடித்துக்கொள்ள முடித்துக் கொள்ளலாம் என்று நான் நினைக்கிறேன். ஏழாவது வார்த்தையாக யோவான் எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம். இயேசு பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று சொல்லி மகா சத்தமாய் சொல்லி தன் ஜீவனை விட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். கர்த்தராகிய கிறிஸ்து பிதாவினுடைய கரங்களிலே தன்னுடைய ஆவியை ஒப்பு கொடுத்தார். இன்றைக்கு நாம் மரித்தால் நம்முடைய ஆவி சரீரம் மண்ணுக்கு செல்கிறது. நம்முடைய ஆவி, நம்முடைய ஆத்துமா எங்கே செல்லும்? அழிவில்லாத அந்த ஆத்துமாவும் ஆவியும் எங்கே செல்லும் என்று நாம் சிந்திக்க வேண்டும். அவர் தன்னுடைய ஆவியை பிதாவுடைய கரத்திலே ஒப்பு கொடுத்தார். நீங்களும் நானும் நம்முடைய ஆவியை நாம் யாருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்திருக்கிறோம்? நான் பிதாவுடைய கரத்திலே ஒப்பு கொடுத்திருக்கிறேன், நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறேன் என்று நாம் சொல்வோமே ஆனால் நாம் பரலோக வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள முடியும். ஒவ்வொரு நாளும் யூதர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஜெபம் ஆவியை பிதாவுடைய கரங்களிலே ஒப்பு கொடுப்பது. அதை போல அவர் ஒப்பு கொடுத்தார். ஆவியை பிதாவுடைய கரத்திலே அவர் ஒப்பு கொடுத்தார். இந்த மண்ணான சரீரம் மண்ணுக்கே செல்கிறது. ஆதியாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதை போல மண்ணால் நீ உருவாக்கப்பட்டாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆவியும் ஆத்துமாவோ தன்னை சிருஷ்டித்த தன்னுடைய தேவனிடத்திற்கு அது செல்ல வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே செல்ல வேண்டும்.
இந்த நாளிலும் கூட நாம் தீர்மானம் எடுத்து நம்முடைய ஆவி ஆத்மாவை பிதாவினுடைய கரங்களிலே நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். பூமியிலே நாம் வாழ்ந்து முடித்திருக்கின்ற பொழுது, இங்கே கண்களை நாம் மூடுகின்ற பொழுது பிதாவினுடைய சமூகத்திலே நம்முடைய கண்கள் திறக்க வேண்டும். நம்முடைய ஆவிக்குரிய கண்களை நாம் திறக்க வேண்டும். இந்த மாம்சம் அழிந்து ஒன்றுமில்லாமல் போனாலும் நம்முடைய ஆவி ஆத்மா அழிவில்லாதது. அது பிதாவுடைய சமூகத்தை தரிசிக்க வேண்டும். நாம் மரிக்கின்ற பொழுது அந்த நிச்சயம் உடையவர்களாய் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நம்முடைய வாழ்க்கையை நாம் முடிக்க வேண்டும். கர்த்தர் தாமே இந்த புனிதவள்ளி நாட்களிலே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென்.